யாருக்காவது ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க போவீங்க. ஆனா நீங்க ஹெல்ப் பண்றதை விட அவங்கள நினைச்சு பரிதாபப்படுறதும் கவலைப்படுறதும் ஏன் ஆச்சு எப்படி ஆச்சுன்னு அதை பத்தி நீங்க அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்றது தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, மேல இருந்து பிரபஞ்சம் உங்களை பாக்குறாங்க. நீங்க வந்து ஏதோ ஒரு மணி அட்ராக்ஷனோ இல்லை வந்து ஒரு லவ் அட்ராக்ஷன் இல்லைன்னா ஏதோ ஒரு சக்சஸ், உங்களோடது எந்த மேனிஃபெஸ்டேஷனோ இருக்கட்டும், ஒரு படிப்பே நீங்க வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு தகுந்த ஃப்ரீக்குவன்சி எண்ணங்களை நீங்க கொடுக்கும்போது தான் பிரபஞ்சத்துக்கு ஓ இவங்க இதை கேட்டிருக்காங்க நம்ம இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். இப்போ நடுவில் என்ன பண்ணீங்க, நீங்க உங்களை பத்தி கவலையே படுறதில்லை, நான் ரொம்ப நல்லவன், நான் என்னை பத்தி கவலையே பட மாட்டேன், நான் அடுத்தவங்களுக்காகவே வாழ்வேன், அடுத்தவங்களுக்காகவே சேவையா செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அவங்க உங்ககிட்ட வந்து இதெல்லாம் செஞ்சு விடுன்னு கேட்டிருக்கவே மாட்டாங்க. நீங்களா போய் குதிச்சுக்கிட்டு போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஹெல்ப் பண்றது. ஓகே, அந்த ஹெல்ப் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க thanks கூட சொல்ல மாட்டாங்க, அது வேற விஷயம். ஓகே, அந்த மாதிரி இருக்கவங்கள தான் நம்ம சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வந்து ஹெல்ப் பண்றது. இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்த நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றதோ இல்லை அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்க இது வேணும் அது வேணும் அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களோடது ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி இம்ப்ரூவ் ஆகவே மாட்டேங்குது, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதாவது நீங்கள் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம், வேணான்னு சொல்லலை. ஆனால் ஃபுல் டைம் பண்ணுறது, ரொம்ப நேரம் பண்ணுறது, ப்ரொலாங்டாக பண்ணுறது, ரொம்ப மாசத்துக்கு பண்ணுறது, மாசக்கணக்கில், வார கணக்கில், நாட்கள் கணக்கில். அப்போ நீங்க அவங்க எனர்ஜியா மாறிடுவீங்க. புரியுதா? அப்போ அவங்களோட எந்த ஒரு பிரச்சனையோ அதை தீர்வு பண்றதுக்காக நீங்க இங்க வந்து உங்களோட எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு உண்டான எல்லா அனலைஸ் ஆராய்ச்சி எல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்படின்னும் போது உங்களோட எண்ணங்கள் வந்து அந்த அவங்களோட பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதை பத்தி நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பிரபஞ்சம் அங்கிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு நினைப்பாங்க. அப்போ அந்த பிரச்சனை உங்களுக்கு இல்லாமலே இருந்தா கூட அந்த பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்கி அப்புறம் அதை வந்து சரி பண்ணுவாங்க. புரியுதா? அதனால ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம், ஆனா நீங்க ஒரு பிரபஞ்ச இணைப்புல இருக்கீங்க, ஏதோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க அதை ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் கேப் விடுங்க, give some gap, three four days கழிச்சுட்டு அகெயின் அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோடது ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லாங் கேப் விடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட என்ன பிரச்சனையோ அதை நினச்சி ஆலோசனை பண்ணி என்ன பண்ணலாமோ அந்த கைடன்ஸை மட்டும் கொடுங்க. இல்லை இந்த மாதிரி வீடியோஸை அமுச்சு விட்ருங்க, அவங்களே பார்த்து கற்றுக்கிட்டு அவங்களே பண்ணுறது இன்னும் பெட்ரு. அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிடுவீங்க. கரெக்டா? இது மாதிரி இப்போ பிரபஞ்சத்தை வந்து இந்த மாதிரி நம்ம Confuse பண்ணக்கூடாது.
நம்மளுக்கு அந்த நெகட்டிவிட்டி ரிமூவலோ இல்லை எந்த பிரச்சனையோ கிடையாது. நம்ம வந்து நல்லா தான் இருக்கோம், நம்ம ஏதோ ஒரு விஷயத்த வேணும்னு நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம அமைதியாக அதுல தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம ஹெல்ப் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு வந்து எதுவுமே ஹெல்ப் பண்ணாமல் இருக்கக்கூடாது. பண்ணலாம், ஆனால் கிவ் சம் கேப். இல்லைன்னா நீங்கள் பிரபஞ்சத்தை Confuse பண்ணி விட்டுருவீங்க. அவங்களோட பிரச்சனை நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த பிரச்சனை உங்களோடதுன்னு தான் யூனிவர்ஸ் புரியுவாங்க.
அடுத்தவர்களுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நல்ல விஷயத்துக்கு பண்ணுறீங்களா, இல்லை அவங்களோட நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுங்கிறதுக்காக பண்ணுறீங்களா? அதுலேயும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஒன்று கேட்குறது அது உங்களுக்காக தான் யூனிவர்ஸ் புரிவாங்க அப்படின்னும் போது நீங்கள் நல்ல விஷயங்களை கேட்டாக்க அது உங்களுக்கு நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உதாரணத்துக்கு காசு வேணும், பங்களா வேணும், சக்ஸஸ் வேணும், அது மாதிரி. இப்போ அடுத்தவங்க ஒரு உறவுலேருந்து பிரிஞ்சு இருக்காங்க, இல்லை ரொம்ப பெயினாக இருக்காங்க, இல்லை யாரோ ஒரு உறவை பறி கொடுத்து இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களை அந்த இடத்துல பிரபஞ்சம் நிறுத்தி பார்ப்பாங்க. உங்களுக்கு தான் அது தேவைப்படுதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா நீங்கள் அவங்களோட ஃபீல் ஃபுல்லாக நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பிரபஞ்சத்தை Confuse பண்ணி விடுறீங்க. அப்போது அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகி அந்த பெயினெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு அப்புறம்தான் அது உங்களை விட்டு போகும். அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்காக பண்ணீங்களோ அவங்களுக்கு அது சரியாகும். இந்த மாதிரி வீடியோஸை அவங்களுக்கு டைரெக்டாக அமுச்சு கொடுத்து அவங்களையே பண்ண சொல்கிறது தான் best method. Law of attraction life coach join பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மெசேஜ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல போடலாம். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோவை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதையும் கமெண்ட்ல போடுங்க. இந்த நிமிஷம் இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அதை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி எனக்கும் என் சேனலுக்கும் எப்போவுமே நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.